ஒரு கையில் ஐந்து விரல்கள் மகிழ்ச்சியாக வாழ்ந்தன. அவை ஒன்றாக விளையாடி வேலை செய்தன. நாங்கள் ஒரு நல்ல குழு என்றன. ஒரு நாள் அவர்களுக்குள் தகராறு ஆரம்பித்தது. கட்டை விரல் பெருமையாகச் சொன்னது, நான் இல்லாமல் எதையும் பிடிக்க முடியாது என்று. அதற்கு ஆட்காட்டி விரலோ, அட நீதான் சின்ன குட்டை, நான் தான் புத்திசாலி, நான் திசை காட்டுகிறேன் என்றது. நடுவிரலோ, நான் தான் உயரம், எனவே தலைவன் நான் என்றது. மோதிர விரலும், என்னில்தான் மக்கள் மோதிரம் போடுகிறார்கள் என்றது. சிறுவிரல், நான் இல்லாமல் சமநிலைதான் போய்விடும் என்று மாறி மாறி சண்டையிட்டனர். அப்பொழுது ஒரு கனமான புத்தகம் விழுந்தது. அனைத்து விரல்களும் சண்டையிலேயே இருந்ததால் புத்தகத்தை எடுக்க முடியவில்லை. தனித்து அவர்களால் எதுவும் செய்ய முடியவில்லை. அவை அமைதியாக உட்கார்ந்தன. கட்டை விரல், நாம் ஒவ்வொருவரும் முக்கியம், சேர்ந்து இருந்தால் தான் பலம் என்றது. அவை கை சேர்த்து ஒரே குடும்பமாகின. இம்முறை புத்தகம் எளிதாக தூக்கப்பட்டது. அனைத்து விரல்களும் மகிழ்ச்சியாக கைத்தட்டின. அந்த நாளிலிருந்து விரல்கள் இனி சண்டையிடவில்லை. அவை எப்போதும் நினைத்துக் கொண்டன, ஒற்றுமையில்தான் பலம் என்று.